அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே மூக்கையூரில் 113.90 கோடியில் அமைக்கப்பட்ட மீன்பிடி துறைமுகத்தை தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். சென்னையில் பணிபுரியும் கட்டுமான தொழிலாளர்களுக்கு விலையில்லா உணவு வழங்கும் திட்டத்தை முதல்வர் மார்ச் 4 தொடங்கி வைத்தார். சிறப்பு ஒலிம்பிக் 2019 ஐக்கிய அரபு அமீரக நாடுகளில் அபுதாபியில் நடைபெற உள்ளது. சீனாவின் ஹாண்டு நகரில் வரும் 2022 நடைபெற உள்ள ஆசிய போட்டிகளின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இந்தியாவின் ரந்தீர் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். சீனாவில் ஜின்ஹுவா செய்தி நிறுவனம் உலகின் முதல் பெண் ரோபோ செய்தி வாசிப்பாளரான ஜின் ஜியோமிங்கை அறிமுகம் செய்துள்ளது. நாசாவின் வைட் ஃபீல்ட் இன்ஃப்ராரெட் ஆய்வு தொலைநோக்கி, அதாவது W first 2025 வெளியிடப்பட உள்ளது. 2019ஆம் ஆண்டுக்கான இன்க்ளூசிவ் இன்டர்நெட் இண்டெக்ஸில் இந்தியா 47வது இடத்தை பிடித்துள்ளது. முதலிடம் ஸ்வீடன். தமிழ்நாடு அரசு சார்பில் சிறந்த வங்கி விருதுக்கு இந்தியன் வங்கி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 19வது ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் சீனாவில் ஹாங்சு நகரில் நடைபெற உள்ளது. கிரிக்கெட் போட்டி இதில் சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது 2022 வந்து நடைபெற உள்ளது. இஸ்ரோ யுவா விக்யானி காரியகிராம் என்ற யங் சயின்டிஸ்ட் புரோகிராமை தொடங்கியுள்ளது. வியட்நாமுக்கான புதிய இந்திய தூதராக பிரணய்குமார் வர்மா நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இ அடங்கல் மொபைல் செயலி தொடர்புடையது எது? இ அடங்கல் மொபைல் செயலி தொடர்புடையது எது? பயிர் சாகுபடி கணக்கு. ஸோ விவசாயிகளுக்கு பயன்படுற வகையில் இ அடங்கல் அப்படிங்கிற ஒரு செல்லிடப்பேசி செயலியை வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற RP Udhayakumar வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த இ அடங்கல் அப்படிங்கிற ஒரு செயல் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னா, பயிர் சாகுபடி கணக்கு, அதாவது விவசாயிகள் வந்து பயிர் சாகுபடி கணக்கை சொல்றது தான் இந்த இ அடங்கல் அப்படிங்கிறது. ஃபோர்ப்ஸ் வெளியிட்ட 2019க்கான உலக பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த பணக்காரர் யார்? ஸோ ஃபோர்ப்ஸ் வெளியிட்ட 2019க்கான உலக பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த பணக்காரர் யார்? Jeff Bezos. So அமெரிக்காவோட ஃபோர்ப்ஸ் பத்திரிகை வந்து 2019க்கான உலக பணக்காரர்கள் பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்த ஜெப் பெசோஸ் வந்து முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அதாவது அமேசான் நிறுவனராக இருக்கிற ஜெப் பெசோஸ் வந்து முதலிடம் பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்கேட்ஸ், மூணாவது இடம் பார்த்தீங்க அப்படின்னா வாரன் பஃபெட் அப்படிங்கிறவங்க. நம்ம இந்தியாவில் வந்து அனில் அம்பானி வந்து சாரி முகேஷ் அம்பானி வந்து 13வது இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ முகேஷ் அம்பானி வந்து 13வது இடத்துல பிடிச்சிருக்காங்க.
உலகிலேயே பாதுகாப்பு துறைக்கு அதிகமாக செலவு செய்யும் நாடு எது? ஸோ உலகிலேயே பாதுகாப்பு துறைக்கு அதிகமாக செலவு செய்யும் நாடு எது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா தான் உலகிலேயே பாதுகாப்பு துறைக்கு அதிகமாக செலவு செய்கிற முதல் நாடு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது சம்பந்தமாக நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா, சீனாவில், அதாவது உலகிலேயே பாதுகாப்பு துறைக்கு அதிகமாக செலவு செய்கிற ரெண்டாவது நாடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சீனா தான். ஸோ சீனாவிலேருந்து பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணிடுறாங்க. அந்த பட்ஜெட்டில் வந்து பாதுகாப்பு துறைக்கு 12.51 லட்சம் கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கா சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இரண்டாவது பாதுகாப்புக்கு அதிக செலவு செய்கிற ஒரு நாடு அப்படின்னு சொல்லலாம். நம்ம இந்தியா வந்து பாதுகாப்புக்கு எவ்வளவு செலவு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.18 லட்சம் கோடி. ஸோ இதை கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து 4 மடங்கு வந்து அதிகமாக இருக்குது. சீனாவை பொறுத்த வரைக்கும் சீனாவோட அதிபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷி ஜின்பிங், பிரதமர் வந்து கெஹியாங். 2019 ஃபிஃபா மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஸோ 2019 ஃபிஃபா மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி எங்கு நடைபெற உள்ளது? பிரான்ஸ். பிரான்ஸ்ல தான் இந்த 2019க்கான மகளிர் ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டி வந்து ஜூன் 7 தொடங்கி ஜூலை 7 வந்து முடிவடையுது. இதுல ஒரு சிறப்பு அம்சத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா வீடியோ உதவி நடுவர் தொழில்நுட்பம், அதாவது வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்துறதுக்காக தீர்மானிக்கப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டியில் முதல் முறையாக கீழ்கண்ட எந்த நாடு சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளது? ஸோ 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டியில் முதல் முறையாக கீழ்கண்ட எந்த நாடு சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளது? ஓசியனியா நாடுகள். ஸோ சீனாவில் ஹாங்சு நகரில் 2022 வந்து 19வது ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வந்து நடைபெற இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதன் முறையாக ஓசியனியா நாடுகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்குது. அதாவது ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் அப்படின்னா ஒன்லி ஆசிய கண்டத்தில் உள்ள நாடுகள் மட்டும் பங்கேற்கிற ஒரு விளையாட்டுப் போட்டி அப்படின்னு சொல்லலாம். இதுல முதல் முறையாக ஆசியா தவிர்த்து ஓசியனியா நாடுகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்குது. இந்த ஓசியனியா நாடுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பசிபிக் பெருங்கடல் தீவுகள், இந்த நாடுகள் தான் ஓசியனியா நாடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிய விளையாட்டு போட்டி வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1952 முதல் முறையாக ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் முறையாக எங்கே வந்து நடத்துனாங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் டெல்லியில் வந்து நடத்துனாங்க. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ஆசிய விளையாட்டு போட்டிகள் வந்து நடைபெறுகிறது. உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? ஸோ உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? குருகிராம். ஸோ ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற குருகிராம் அப்படிங்கிற ஒரு நகரம் தான் உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்குது. நெதர்லாந்தில் கிரீன் பீஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் சார்பில் காற்று மாசு தொடர்பாக ஆய்வு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஸோ அவங்க தான் இந்த உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரங்களின் பட்டியலை வந்து வெளியிட்டாங்க. அதில் ஹரியானா மாநிலத்தில் குருகிராம் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து இருக்குது. இதில் முதல் 20 நகரங்களில் 15 நகரங்கள் வந்து நம்ம இந்தியாவை சார்ந்த ஒரு நகரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
கீழ்கண்ட எந்த மாநிலம் சமீபத்தில் பேருந்து பேரணி நடத்தி கின்னஸ் சாதனை படைத்துள்ளது? ஸோ கீழ்கண்ட எந்த மாநிலம் சமீபத்தில் பேருந்து பேரணி நடத்தி கின்னஸ் சாதனை படைத்துள்ளது? உத்தரப்பிரதேசம். ஸோ உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ் அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரிய அளவில் பஸ்கள் பேரணி நடத்தியதற்காக கின்னஸ் சாதனை வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த பிரயாக்ராஜில் கும்பமேளா ரீசெண்டாக நடந்துச்சு. ஜனவரி 15லேருந்து மார்ச் 4ஆம் தேதி வரைக்கும் நடந்துச்சு. ஸோ முடிஞ்ச நாள் வந்து மார்ச் 4, மார்ச் 5ஆம் தேதி இந்த பஸ்கள் பேரணி வந்து உத்தரப்பிரதேசம் நடத்திருக்கிறாங்க. ஸோ அதுக்காக கின்னஸ் சாதனையும் வழங்கப்பட்டிருக்குது. கீழ்கண்டவற்றுள் எங்கு 21,000 கோடி செலவில் வர்த்தக துறைமுகம் அமைய உள்ளது? ஸோ கீழ்கண்டவற்றுள் எங்கு 21,000 கோடி செலவில் வர்த்தக துறைமுகம் அமைய உள்ளது? கன்னியாகுமரி. ஸோ கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் கோவளம் கீழமணக்குடி அப்படிங்கிற ஒரு இடத்துல 21,000 கோடி செலவில் வர்த்தக துறைமுகம் அமைய உள்ளது. இந்தியா எத்தனை நாடுகளுடன் இணைந்து காண்டாமிருகத்தின் 3 இனங்களை அதிகரிக்க உள்ளது? ஸோ இந்தியா எத்தனை நாடுகளுடன் இணைந்து காண்டாமிருகத்தின் 3 இனங்களை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது? ஸோ எத்தனை நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4. ஸோ 4 நாடுகளோட இணைந்து காண்டாமிருகத்தோட ஒரு 3 இனங்களை வந்து பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு டிக்ளரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bhutan, Nepal, Indonesia, Malaysia. So India வந்து பூடான், நேபாளம், இந்தோனேஷியா, மலேசியா இந்த 4 நாடுகளோட சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. காண்டாமிருகத்தோட 3 இனங்களை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சிருக்குது. இந்த second Asian rhino range countries meeting அப்படிங்கிற ஒரு மீட்டிங் வந்து நியூ டெல்லியில் நடந்துச்சு. ஸோ அதில் தான் the New Delhi declaration on Asian rhinos 19 அப்படிங்கிற ஒரு டிக்ளரேஷன் எடுத்துருக்காங்க. எந்த ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆர் பெயர் சூட்டப்படும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார்? ஸோ எந்த ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆர் பெயர் சூட்டப்படும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார்? Chennai Central. So Chennai Central ரயில் நிலையத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் பெயர் வந்து சூட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி வந்து அறிவிச்சிருக்காங்க. மேலும் வந்து நிறைய வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்துக்கு வந்து செல்லும் விமானங்கள் வெளியிடப்படும் அறிவிப்புகளை தமிழ் மொழியிலேயே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியும் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து இலங்கையில தமிழர்கள் வாழும் பகுதிகளில் ஒரு 14,000 வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அறிவிச்சிருக்காங்க. அம்மா சமுதாய வானொலி யாருக்காக தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ அம்மா சமுதாய வானொலி யாருக்காக தொடங்கப்பட்டுள்ளது? மகளிர் சுய உதவி குழுக்கள். ஸோ மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்காக அம்மா சமுதாய வானொலி அப்படிங்கிற ஒரு சேவையை வந்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இது வந்து கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இ மதி அப்படிங்கிற ஒரு செயலி அப்படின்னு சொல்லலாம். இ மதி ஆப் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அம்மா இந்த மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து செயல்படும். ஸோ அவங்க நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
மக்கள் மருந்தக தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ மக்கள் மருந்தக தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் 7. ஸோ மார்ச் 7 தான் மக்கள் மருந்தக தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் 482 மக்கள் மருந்தகம் வந்து திறக்கப்பட்டுள்ளதா மத்திய ரசாயன மற்றும் உரங்கள் அமைச்சராக இருக்கிற மான்சுக் மாண்டவியா வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மக்கள் மருந்தகம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஜன் ஔஷதி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் முதல் இடம் பிடித்துள்ள நகரம் எது? ஸோ இந்தியாவின் தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? இந்தூர். தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக முதலிடம் பிடிச்சிருக்குது இந்த இந்தூர் நகரம். ஓகேங்களா? இந்தியாவோட தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்குது. ஸோ தூய்மையான நகரங்கள் பட்டியலை வந்து யார் வெளியிடுறாங்க அப்படின்னா மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் வந்து வெளியிடுறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து இந்தூர் கொடுத்துருக்காங்க, அதாவது மத்திய பிரதேச மாநிலத்தோட இந்தூர் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பிளேஸ் வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தில் அம்பிகாபூர் அப்படிங்கிற இடத்துக்கு கொடுத்துருக்காங்க. தேர்ட் பிளேஸ் வந்து கர்நாடகாவில் மைசூர் அப்படிங்கிற இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இது போக இன்னும் ஒரு சில விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா சிறிய நகரங்களில் தூய்மையான நகரத்துக்கான விருது. ஸோ வெறும் நகரங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தூர். அதுவே சிறிய நகரங்களில் தூய்மையான நகரத்துக்கான விருது அப்படின்னு கேட்டாங்கன்னா டெல்லி. ஓகேங்களா? டெல்லிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெருநகரங்களில் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா குஜராத்தில் அகமதாபாத்துக்கு கொடுத்துருக்காங்க. சிறந்த கங்கை நகரத்துக்கான விருது வந்து சவுச்சார், அதாவது உத்தரகாண்ட்ல சவுச்சார் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பெரஷீத் விண்கலம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? ஸோ பெரஷீத் விண்கலம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? இஸ்ரேல். ஸோ இஸ்ரேல் நாட்டு தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமானதான் இந்த பெரஷீத் அப்படிங்கிற ஒரு விண்கலம் அப்படின்னு சொல்லலாம். நிலவில் ஆய்வு மேற்கொள்வதற்காக இஸ்ரேல் நாடு அனுப்பின முதல் விண்கலம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது இஸ்ரேல் நாட்டில் தனியார் விண்வெளி நிறுவனம் அனுப்பின முதல் விண்கலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது தன்னோட முதல் செல்ஃபி, அதாவது தன்னைத்தானே படம் எடுத்து முதல் செல்ஃபி பூமிக்கு அனுப்பியிருக்குது. கடந்த மாதம் 22ஆம் தேதி. ஸோ கடந்த மாதம் 22ஆம் தேதி வந்து இது வந்து விண்ணுக்கு, அதாவது நிலவுக்கு அனுப்பப்பட்டது. இதோட வெயிட் எவ்வளோ அப்படின்னா 585 கிலோ எடை கொண்டது தான் இந்த விண்கலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விண்கலம் வந்து எப்படி அனுப்புனாங்க அப்படின்னா அமெரிக்காவோட தனியார் ஸ்பேஸ் நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் சார்பில் பால்கன் 9 அப்படிங்கிற ராக்கெட் மூலமா அனுப்பியிருக்கிறாங்க. இந்த இஸ்ரேலோட தனியார் விண்வெளி நிறுவனத்தோட பெயர் என்ன அப்படின்னா ஸ்பேஸ் செகண்ட் எல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸ்பேஸ் செகண்ட் எல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பசுமை சகாப்தம் விருது வென்ற இந்திய நிறுவனம் எது? ஸோ பசுமை சகாப்தம் விருது வென்ற இந்திய நிறுவனம் எது? TVS Motors. So TVS Motors தான் நீடித்த தன்மைக்கான பசுமை சகாப்தம் விருது அப்படிங்கிற ஒரு சர்வதேச நிலைத்த தன்மைக்கான விருதை வந்து போர்ச்சுகல்ல லிஸ்பன் அப்படிங்கிற நகரில் வந்து பெற்றிருக்கிறாங்க. இதை வந்து கிரீன் எரா அவார்டு கூட சொல்லலாம். கிரீன் எரா அவார்டு ERA அப்படின்னு சொல்லலாம். NARSS ஆய்வின்படி கிராமப்புறங்களில் எத்தனை சதவீதம் மக்கள் கழிப்பறையை பயன்படுத்துகின்றனர்? ஸோ NARSS ஆய்வின்படி கிராமப்புறங்களில் எத்தனை சதவீதம் மக்கள் கழிப்பறையை பயன்படுத்துகின்றனர்?
96.5% மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் கழிப்பறையை பயன்படுத்துறதா இந்த NRSS survey வந்து தெரிவிக்குது. NRSS அப்படின்னா என்ன அப்படின்னா national annual rural sanitation survey அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் 93% வீடுகளில் வந்து கழிப்பறை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த சர்வே வந்து சொல்லியிருக்குது. கிராமங்களில் மக்கள் வந்து 96.5% மக்கள் வந்து டாய்லெட் வந்து யூஸ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அசாடிகே திவானே மியூசியம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ அசாடிகே திவானே மியூசியம் எங்கு அமைந்துள்ளது? டெல்லி. ஸோ டெல்லியில தான் இந்த அசாடிகே டிவானே மியூசியத்தை ரீசெண்டாக வந்து திறந்து வச்சிருக்காங்க. அல் நாகா தேர்ட் 2019 என்ற கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற உள்ளது? ஸோ அல் நாகா தேர்ட் 2019 என்ற கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற உள்ளது? ஸோ எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் ஓமன். ஸோ இந்தியா மற்றும் ஓமன் நாட்டுக்கு இடையே வந்து இந்த அல் நாகா தேர்ட் 2019 அப்படிங்கிற கூட்டு இராணுவ பயிற்சி வர்ற மார்ச் 12லேருந்து மார்ச் 25 வரைக்கும் நடைபெற உள்ளது. ஐசிசியின் கிரிக்கெட் கமிட்டி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ ஐசிசியின் கிரிக்கெட் கமிட்டி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? அனில் கும்ப்ளே. ஸோ அனில் கும்ப்ளே தான் ஐசிசியோட கிரிக்கெட் கமிட்டியோட தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில் அப்படின்னு சொல்லலாம். ஐசிசியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா துபாயில் இருக்குது. இதோட சேர்மன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சசாங் மனோகர் அப்படிங்கிறவங்க இதோட சேர்மன். சிஇஓ யார் அப்படின்னா தேவ் ரிச்சர்ட்சன் அப்படிங்கிறவங்க இதோட சிஇஓ. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு வந்து முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். நேட்டோவில் சமீபத்தில் இணைந்துள்ள நாடு எது? மாசிடோனியா. 10வது உலக தமிழாராய்ச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? அமெரிக்காவில் சிகாகோவில் நடைபெற உள்ளது. இன்றைய கேள்விகள்: எந்த நாள் தேசிய வாக்காளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஸோ எந்த நாள் தேசிய வாக்காளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது? இரண்டாவது கேள்வி, பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய குடிமகன் அல்லாதவர் யார்? ஸோ பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய குடிமகன் அல்லாதவர் யார்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.